அலுவலக மொழிகள். இந்திய அரசியலமைப்பு பகுதி பதினேழில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பார்ட் பதினேழு என்ன சொல்கிறாங்க? முந்நூற்றி நாற்பத்தி மூன்றிலிருந்து முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று வரையுள்ள சட்டப்பிரிவுகள் அலுவலக மொழிகள் பற்றி கூறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அலுவலக மொழிகள்னு சொல்லிட்டாலே பதினேழு, ஓகேவா? எதுலேருந்து இதுவரை? ஆர்டிகல் முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி நாப் ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். தொடக்கத்தில் மொத்தம் எத்தனை மொழிகள் இருந்துச்சு அப்படின்னா பதினாலு மொழிகள் அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டிருந்தன. ஓகேவா? அப்போது அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய எட்டாவது அட்டவணை எதை பற்றி பேசுவோம்னா இருபத்தி ரெண்டு மொழிகளை பற்றி பேசும். ஆனால் ஸ்டார்டிங்கில் எத்தனை இருந்துச்சு அப்படின்னா, நம்ம அரசியலமைப்பு கொண்டு வரும்போது மொத்தமே பதினாலு அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் லேட்டராக என்ன பண்ணாங்க அப்படின்னா சட்டத்திருத்தம் ஒன்று போடுவாங்க. அந்த சட்டத்திருத்தம் போட்டு மூணு சட்டத்திருத்தம் கிட்டத்தட்ட போடுவாங்க. அந்த சட்டத்திருத்தம்லாம் போட்டதுக்கப்புறம் தான் இருபத்தி ரெண்டு மொழிகளாக வந்து அது மாறும். பதினாலுலேருந்து தற்போது இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அதில் இருக்குது. ஓகேவா?